வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் முதலமைச்சருடைய மகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ப்ரோ, நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் முதலமைச்சருடைய மகன் என்று கூறுகிறீர்கள், காரணம் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள், ஓகேங்களா, நம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகனாக அழைக்கப்படக்கூடிய, அவர் பேர் என்னதுப்பா, ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான பேராச்சே, துரை தயாநிதி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மு க அழகிரியுடைய மகன், ஓகேங்களா. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மருத்துவமனையில் ஒரு தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தமிழ்நாட்டில் முதலமைச்சருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டிய ஒரு சூழல்களுக்கு தள்ளப்பட்டு இருப்பதாக தகவல்கள் என்பதும் நமக்கு கிடைக்க பெற்று இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு விதமான மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. குறிப்பாக 2024ஆம் ஆண்டு, ஓகேங்களா, அதாவது 2024 எலெக்ஷனில் நிறைய விதமான ரிசல்ட்ஸ் மேபி சேஞ்ச் ஆகுமோ அப்படின்னும் நமக்கு வந்து தோன்றுகிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. குறிப்பாக தமிழ்நாட்டில் முதலமைச்சரின் மகன் மருத்துவமனையில் அவருடைய, அப்படி சொல்கிறது நிறைய இருக்குது, அது வெளிப்படையாக சொல்ல முடியல. சில பேர்லாம் சொல்கிறாங்க, இல்லை அவர் வந்து உயிர்ப்போடே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டு பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் முதலமைச்சரின் மகன் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் அன்பு மகன், என்னதான் இருந்தாலும் அண்ணனின் மகனாக இருந்தாலும் அன்பு மகன் என்ற ஒரே காரணத்தின் காரணமாக மருத்துவமனையில் அவர் சென்று பார்த்தார். சென்று பார்க்கும்போது எவ்வளவு போலீஸ்கள் அவரோடு கூட வந்தது அப்படின்றது அனைவரும் நன்கு அறிந்ததே, ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பதும் வெளியாகி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் வரப்போகிற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து இருக்கக்கூடும் அப்படின்னும் நம்மளால் வந்து உறுதிப்படுத்தப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது, ஓகேங்களா. ஸோ என்னென்ன நடக்குது, என்னென்ன நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரின் மகன், ஓகேங்களா? அன்பு, அதாவது பெரியப்பா, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. யார் யாருக்கு எப்படிப்பட்ட நிகழ்வுகள் என்பது நடந்து அரங்கேற வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்க போகிறது, இருக்கும் என்பதை பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ மற்றபடி இன்னும் இது சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. ஸோ அந்த ஒரு ஒரு விதமான விஷயங்களுமே நான் ஒரு ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ என்ன விதமான விஷயங்கள் எல்லாம் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நன்றி.